Okay அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. ரொம்ப நல்லா இருக்கேன், அருமையாக போயிட்டு இருக்கு.
தொழில் எப்படி போயிட்டு இருக்கு? ஓகே, முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தொடர்ந்து எத்தனை வருஷமா கோழி வளர்ப்புல இருக்கீங்க?
நான் சுமார் ஒரு பதினாறு ஆண்டு காலமாக இந்த கோழி வளர்ப்புல இருக்குங்க. இதில் உட்பிரிவுகள் நிறைய இருக்கலாம், கிளிமூக்கு இருக்கலாம், கட்டமூக்கு இருக்கலாம், சண்டை சேவை இருக்கலாம். பதினாறு ஆண்டு கால அனுபவம் உண்டு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கரூர் மாவட்டத்தில் கோவிலூர் பூலாம்பலசுன்னு ஒரு ரெண்டு கிராமம் இருக்குது. அங்கே ஒரு பெரிய சண்டைக்களம் வைக்கிறாங்க, சேவல் சண்டை நடத்துறாங்க. அப்பொழுது அதை பார்க்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அதனை தொட்டு
தொடக்கம் நமக்கு எக்ஸாக்டா தெரியாது, கண்டிப்பா இந்த வருஷம் தான் வருங்கன்ட்டு. பட் செய்யுள்ளதுல குறிப்புகள் இருக்கும், உங்களுக்கு தெரியும். அது எந்த வருஷம் வருது?
நீங்கள் சொன்ன மாதிரி கிளிமூக்கு சேவல், கட்டமூக்கு சேவல் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் இது வரைக்கும் இருந்த மாதிரி எனக்கு தெரியலைங்க. நம்ம பொதுவாக பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கிய பாடல் வரிகள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு எழுதுன வரிகள் என்னன்னா, கருப்புறு மணமும் குன்றி சிவப்புறுஞ்சூட்டுங்காட்டி உருபுரு படையில் தாக்கி உருவகை இன்றி சீரி அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சங்க இலக்கிய பாடல், பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல எழுதுனதுங்க.
சரி,
அப்படி பல நூற்றாண்டுகள் முன் தொட்டு தமிழர்களும் சேவல் கலையும் ஒன்று இணங்கி ஒன்று தொட்டு ஒரு பண்பாடாக அது வந்து தொடர்ந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இதுல ஸ்பெசிஃபிக்கா நீங்க கேட்குற கிளிமூக்கு பார்த்தீங்கன்னா சில நூற்றாண்டுகளுக்கு முன் தொட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வளர்த்திருக்கலாம். ஆனா இதோட டாக்குமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்துப்பூர்வமாக ஒரு மீடியாலேயோ ஒரு செய்தித்தாளிலேயோ ஒரு நியூஸ் சேனல்லையோ வந்தாவே அதை நம்ம வந்து ஒரு டாக்குமெண்டேஷனாக கருத முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் நான்கு தொட்டு சில அமைப்புகள் இதுக்காக உருவாக்குது கிளிமூக்காகவே கண்காட்சி மாடல், அதாவது இது ஒரு ஷோ பீஸ் எலமெண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க.
Exotic breed.
Exotic breed, இது ஒரு ஷோ எலமெண்ட் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. சண்டையை தவிர்த்துட்டு கண்காட்சி பொருளாக மட்டுமே கொண்டு வராங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தொடங்குறாங்க. ஆல் இந்தியன் அசில்ஸ் ஆர்கனைசேஷன் ஒரு அமைப்பு, தமிழ்நாடு அசில்ஸ் ஆர்கனைசேஷன் ஒன்று, திண்டுக்கல் அசில்ஸ் பிரீடர்ஸ் அசோசியேஷன் ஒன்று அமைப்புகள்.
இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த அமைப்பு, கிளிமூக்கு வால்சாவலுக்கு மட்டும் இருக்கக்கூடிய அமைப்பு.
ஆமாங்க, அதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக ஆரம்பிச்ச திண்டுக்கல் மாவட்டத்துக்கு உண்டான அமைப்பு. இப்போ மற்ற மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருச்சின்னு எடுத்தீங்கன்னா அது திருச்சி அசில் பிரீடர்ஸ் அசோசியேஷன் தொடங்குச்சு.
ஓஹோ,
அப்புறம் ராக்ஃபோர்ட், ஒரிஜினல் ராக்ஃபோர்ட் அப்படின்னு.
அது எல்லாமே அங்கீகரிக்கப்பட்டதுங்களா?
கண்டிப்பா கொங்கு மாவட்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு அசில்ஸ் ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்குங்க. மதுரைக்கு மதுரை அசில்ஸ் ஆர்கனைசேஷன், மேலூர் அசில்ஸ் ஆர்கனைசேஷன் சொல்லி தென் மாவட்டங்களை கொஞ்சம் கவர் பண்ற அளவுக்கு அது இருக்காங்க.
ம் ம்
இப்படி தமிழகம் அல்லாத பிற மாநிலங்கள்லையும் இதை செய்யறாங்க. கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலையும் நம்மளைய பின்பற்றி இதை தொடங்கிட்டு வர்றாங்க. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தொட்டு எழுத்துப்பூர்வமாக செய்தித்தாள்கள் வழியாக, நியூஸ் சேனல் மீடியா வழியாக இதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க தொடங்கி இருக்குதுங்க.
டாக்குமெண்டேஷன் பண்ணப்பட்டிருக்கு.
டாக்குமெண்டேஷன், ப்ராப்பர் முறையான டாக்குமெண்டேஷன்.
கிளிமூக்கு சேவலுக்கும் சண்டை சேவலுக்கும் உள்ள வேறுபாடு என்னங்க?
ஓகே, ரொம்ப சிம்பிளுங்க, எளிமைங்க. From the name itself, சண்டை சேவல் அப்படிங்கிறது பிரதானமாக சண்டையவே மையமாக வச்சு வளர்த்தக்கூடிய ஒரு அசில் ரகம் தாங்க இந்த நம்ம சண்டை சேவல் அப்படிங்கிறது. கிளிமூக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் தோற்றத்தின் அடிப்படையில், வெறும் உடல் அமைப்பின் அடிப்படையில், அழகின் அடிப்படையில் நம்ம வளர்த்தக்கூடியது கிளிமூக்கு வால் சேவலுங்க. இது வந்தீங்கன்னா இந்த தற்போதைய சூழலை வச்சு நான் சொல்றேங்க.
இப்போ இதுல சண்டை சேவல் பார்த்தீங்கன்னா வெறும் சண்டை மட்டும்தானா அப்படின்னா அது மட்டும் கிடையாதுங்க. நிறப்பட்சி அப்படிங்கிறது ஒண்ணு உள்ள வருது. இப்போ நிறம் என்று சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா வெறும் பொங்கு நிறமோ ஒரு ஒரு வால் நிறமோ மட்டும் கிடையாதுங்க. அதை நம்ம பட்சி நிறம் என்று சொல்றோம். இப்போ பட்சி நிறம்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு பயன்படுத்துனா பஞ்சபக்ஷி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சாங்கத்தின் அடிப்படையில கட்டுக்குன்னு ஒரு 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 புரோட்டோகால் செட் பண்றாங்க. அதுல இந்த நிறத்தை ஃபிட் பண்றாங்க. அப்போ எப்படி பாத்தீங்கன்னா என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காகம், மயில், கோழி, வள்ளூர் அந்த அஞ்சு பஞ்சபக்ஷிகளையும் வச்சு ஒரு பஞ்சபக்ஷி சாஸ்திரம் ஃபார்ம் பண்றாங்க. அதுக்குள்ள ஒரு ஒரு சேவலுடைய நிறத்தை அதுல மேப் பண்றாங்க. அது பாத்தீங்கன்னா வெறும் பொங்கி நிறம் மட்டும் கிடையாதுங்க. காலில் என்ன நிறம் இருக்குது, அதோட நெகம் என்ன கலர் இருக்குது, மூக்கு வன்னி என்ன கலர் இருக்குது அப்படின்னு பார்த்து அது கோழியா, மயிலா, வள்ளூரா, காகமா, ஆந்தையா அப்படின்னு சொல்லி ஃபிட் பண்ணி அந்த ஒரு ஒரு புரோட்டோகால்ல எடுத்துட்டு போறாங்க. வேற on the other hand கிளிமூக்கு எப்படி பாக்குறீங்கன்னா வெறும் அதோட முக அமைப்பு எப்படி இருக்குது, மூக்கு எப்படி இருக்குது, பூ எப்படி இருக்குது, கழுத்தோட அமைப்பு எப்படி இருக்குது, முதுகோட அமைப்பு எப்படி இருக்குது, கால் வளர்த்தியா இருக்குதா, வால் எண்ணிக்கை எப்படி இருக்குது, அது விசிறி வாலா இல்லை அது வந்து ஒரு லாங் டெயில் பேடா அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில ஒரு உருவ அமைப்புல கிளிமூக்கை எடுத்து போகிறாங்க. அவ்வளவுதாங்க.
கிளிமூக்கு விசிறிவால் சேவல் சண்டை போடுங்களா?
கிளிமூக்கு சேவல் சண்டை போடுமான்னு கேட்டிருக்கீங்க. கிளிமூக்கு சேவல் மட்டும் இல்லைங்க, எல்லா சேவலுமே சண்டை போடும். இது வந்து ஒரு சயின்டிஃபிக் கான்செப்ட்டுங்க. அதுக்கு பேர் வந்து டெரிட்டோரியாலிட்டி அண்ட் அக்ரெஷன் சொல்லுவாங்க. இது நீங்கள் அதிகமாக ஸ்பீஷஸ் வைல்டு அனிமல்ஸில் பார்ப்பீங்க. அந்த டெரிட்டரியை அந்த பகுதியை அது கண்ட்ரோல் எடுக்கணும், அதில் ஒரு ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தனக்கு இணையான இன்னொரு ஆண் பறவை கூட அது கான்ஃப்ளிக்ட் வரும். அந்த கான்ஃப்ளிக்டில் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கக்கூடிய ஃபீமேல்ஸ் அது இனப்பெருக்கம் செய்யும். இதுக்கு பேர் ஒரு சிறந்த மேலை செலக்ட் பண்ணக்கூடியான ஒரு யுக்தின்னு வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ரகம் பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துல இருந்து தொடர்ந்து வழிமுறையா இது வந்து வர்ற ஒரு இனங்களா, இல்லை இடையில வந்து இன்பிரீட் பண்ணப்பட்ட ரகங்களா?
ஆரம்ப காலத்துல இது சண்டைக்கே ஒரு மையமா வச்சு இந்த பிரீடை நம்ம எடுத்து வந்திருக்கோம். வைல்டு பெசன்ட்ங்கிறாங்க, ஜங்கிள் ஃபவுல் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி இனத்துல இருந்து ஃபர்ஸ்ட் இது உற்பத்தி ஆயிருக்கணும். டொமஸ்டிகேஷன் பார்ட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி காட்டுல இருந்து வந்தக்கூடிய ஒரு இனத்துல இருந்து எடுத்துருக்கோம். லாங் டேர்ம்ல பாத்தீங்கன்னா நீங்க என்பிரீடான்னு கேக்குறீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு செலக்டிவ் பிரீடிங் ப்ராசஸ் தான் சொல்லுவேன். அவரவருக்கு என்ன தேவை மெயில சூஸ் பண்ணி பிரீட் பண்ணிருப்பாங்க. அழகு அதிகமா மூக்கு தான் தேவையா, சிறந்த மூக்கு, கட்ட மூக்கா இருக்குதா, கிளி மூக்கா இருக்குதா, அந்த செலக்டிவ் மெயில் எடுத்து சூஸ் பண்ணி செலக்டிவ் ஃபீமேல் எடுத்து சூஸ் பண்ணி பிரீட் பண்ணி எடுத்து வந்திருப்பாங்க. இல்ல வாழ்த்தா பிரதானமா மிஸ்ரி வாழா, வாழை நிக்கியா, வாழையவே மையமா வச்சு அதை பிரீட் பண்ணிப்பாங்க. ஸோ செலக்டிவ் பிரீடிங் ப்ராசஸ் அடிப்படையில இது அந்த பரிணாம வளர்ச்சியை எட்டி இன்னைக்கு வந்து இது ஒரு கட்டமூக்கு வாழ்ச்சி அவ்வளவோ கிளிமூக்கு வாழ்ச்சி அவ்வளவோ வந்திருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்க.
இப்போ சாதாரண ஒரு நாட்டு சேவல் வளர்த்துறோம், நாட்டுக்கோழி வளர்த்துறோம் அப்படின்னா வந்து அந்த விவசாயி வந்து அங்கே லோக்கல் யாராவது வர்றாங்களோ அவங்களுக்கு விற்பனை பண்ணலாம். இதே வந்து ஒரு கட்டு சேவல் வளர்த்துனா கட்டுக்காரங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் கிளிமூக்கு வால் சேவல்னு தனிப்பட்ட முறையில வந்து ஒரு புதுசாக வந்து மக்களிடையே வரும்போது அதை நம்ம யாருக்கு விற்பனை செய்யறது அப்படிங்கிற ஒரு அதிகபட்சமான கேள்வி இருக்கு. அதனோட அதிகபட்சமான பயன்பாடு என்னவா இருக்கு?
இப்போ ஒரு தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு நம்ம ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ரெண்டு பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். ஒன்று டேஞ்சிபிள் பெனிஃபிட் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து இன்டேஞ்சிபிள் பெனிஃபிட் சொல்லுவாங்க. அப்போ அந்த டேஞ்சிபிள் பெனிஃபிட்னு என்னன்னு சொல்றீங்கன்னா நமக்கு அதனால் கிடைக்கக்கூடிய டைரக்டான லாபம், பொருளாதார லாபம். இன்டேஞ்சிபிள் பெனிஃபிட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியா இருக்கலாம், ஒரு மனசு திருப்தியா இருக்கலாம், ஒரு கம்பேஷனா இருக்கலாம். ஸோ இன்டேஞ்சிபிள் பெனிஃபிட் இருக்கு. ஸோ இதை வந்து இன்டேஞ்சிபிள் பெனிஃபிட் அடிப்படையில நான் சொல்றேன். இந்த சேவலை வாங்கிட்டு போறவங்க என்ன சொல்றாங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மனசு திருப்தியா இருக்காங்க. இப்போ ஆங்கிலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, A thing of beauty is joy for ever அப்படின்னு சொல்லி ஜான் கிட்ஸ்னு ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு. ஒரு அழகு சாதன பொருள், ஒரு அழகு இருக்கக்கூடிய பொருள் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் தருது அப்படிங்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வாங்கிட்டு போறாங்க இதை.
ஏன்னா நீங்க நீங்க சொல்றீங்க ஒரு ஜாய்க்காக அவங்களோட செல்ஃப் சாட்டிஸ்பிகேஷனுக்காக வாங்கலாம் அப்படின்ட்டு. ஆனா இதனோட விலை பாத்தீங்கன்னா லட்சங்கள்ல தானே பொருள் அது.
அப்போ என்ன பண்ணலாம்னா, ஒருவருடைய வாங்கும் திறனுக்கு ஏற்ற விற்பனையாளர்களை தேடி செல்வது வந்து வாங்குவர்களுடைய கடமை கண்டிப்பாக.
பொறுப்பும்
இப்ப இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு சேவல் விற்கிறாரு, பத்தாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு சேவல் வித்தனா இவர்கிட்ட போய் வாங்கினா அதே விலைக்கு நம்மளாலே விற்க முடியும் அப்படிங்கிற ஒரு பிசினஸ் மோட்டோவை, ஒரு பிசினஸ் அஜெண்டா வச்சுட்டு தான் போய் வாங்குறாங்க. ஸோ அப்பனா ஒரு ஒருத்தர் விற்கக்கூடிய விலைக்கு உண்டான காரணம் அது ஒரு குற்றமா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வாங்குபவர்களையும் சேர்த்து தான் நம்ம சொல்ல வேண்டும். ஸோ உங்களுக்கான விற்பனையாளர்களை தேடி சென்று உங்கள் தகுதிக்கேற்ப வாங்கிக் கொள்வது நல்லது. அதிக விலையில் விற்கிறவங்களை புறக்கணிக்கிறதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. இன்னொரு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வயிற்று பசிக்குது அப்படின்னா ரெண்டு இட்லி சாப்பிட்றதுக்கு தள்ளுவண்டி கடையே போதுங்க. ஆனா நீங்க இந்த இடத்துல தான் உட்காந்து சாப்பிடுவோம், இப்படித்தான் சாப்பிடுவோம் நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா அதற்கான விலையை நீங்க கொடுத்து தான் ஆகணும்.
அதை நம்ம தான் தீர்மானிச்சுக்கணும்.
கண்டிப்பா நம்ம தான் தீர்மானிக்க வேண்டுங்க.
புதிதாக கோழி வளர்ப்புக்கு உள்ள வர்றாங்க, எந்த விதமான முன்னனுபவமே கிடையாது. தற்சார்பு பொருளாதாரத்தை பிடிச்சி நாமளும் கோழி வளர்த்தலாம் அப்படின்ட்டு வந்து உங்கூட்டியே வாங்கினாலும் சரி, இல்ல வேற எங்க வாங்கினாலும் சரி, அவங்களுக்கு தங்களோட அறிவுரை என்னவா இருக்கும், உங்களோட பரிந்துரை என்னவா இருக்கும்?
நல்ல கேள்விங்க. இப்ப பாத்தீங்கன்னா தற்சார்பு பொருளாதாரம், ஆட்டுக்குட்டி, இதை பத்தி எல்லாம் நல்லா தெரிஞ்சிருந்தா தான் அரசியலுக்குள்ளேயே உள்ள நுழையணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இப்ப வந்திருக்குதுங்க. இதுல புதுசா கோழி வளர்த்துறவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கலையின் மேல் தாகம் எடுத்து அந்த கலையை தேடி அந்த கலையை வளர்த்து கொள்கிறவன் கலைஞனாகிறான். இது வந்து ஒரு மேடை பேச்சாளராகட்டும், ஒரு எழுத்தாளர்களாகட்டும், இல்ல சேவல் கலையாகட்டும், இது எல்லாத்துக்குமே பொருந்துங்க. அப்ப நமக்கான தேவை என்ன? நம்ம மீட் பர்பஸ்க்காக கோழி வளர்த்துறோமா, இல்ல சேவல் சண்டைக்காக கோழி வளர்த்துறோமா, இல்ல ஒரு அழகு சாதன பொருளா நம்ம வளர்த்துறோமா, இல்ல ஒரு பெரிய பொருள் ஈட்டுறதுக்காக வளர்த்துறோமா அப்படிங்கிற நமக்கான தேவையை நம்மளே ஆராய்ந்து அது ஒரு முடிவுக்கு வர வேண்டுங்க. இப்படி வந்ததுக்கு அப்புறம் அதை நோக்கி நீங்க பயணிச்சாவே உங்களுக்கு உண்டான பதில் வந்து உங்களுக்கே கிடைக்குங்க. ஆனா இப்ப அதிகமா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவன் கோழி நல்லா வளர்த்துறான், நல்லா லாபம் ஈட்டுறான், அதனால நம்மளும் வளர்த்துவோம். இவன் சேவல் சண்டையில பெரிய ஆளா இருக்கான், பேர் வாங்கியிருக்கான், அதனால நம்மளும் சேவல் சண்டை களத்துக்கு போகலாம் இப்படின்னு மத்தவங்களை பார்த்து அவங்களோட மாடல் நீங்க ரெப்ளிகேட் பண்றதுனால அதிகபட்சமான ஃபெயிலியர்ஸ் வந்து கோழி வளர்ப்புல வருதுங்க. அதனால உங்களுடைய தேவையை ஆராய்ந்து அதற்கேற்ப நீங்க வந்து கால் வைப்பது நல்லது என்பது என்னுடைய அறிவுரை.
இப்ப பச்சை சாஸ்திர நிறத்தை பத்தி சொன்னீங்க. இப்ப அதுல என்னென்ன நிறம் வந்து இங்க நம்ம கோழியில இருக்கு? இப்ப மக்கள் வந்து கமர்ஷியலா கோழிகள் வந்து வாங்கும்போது அதை எந்த மாதிரி நிறத்தை அதிகமா வாங்குறாங்க?
இது வந்து ஒரு பொதுப்படையான நிறம். இது சண்டை சேவலுக்கும் பொருந்தும், கிளிமூக்கு சேவலுக்கும் பொருந்தும். அது என்னென்ன நிறங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மயில் என்று சொல்லக்கூடிய நிறம். மயில் என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நெஞ்சு கருப்பு மயில் இருக்குதுங்க, கருமயில் இருக்குது, எண்ணெய் கருப்பு மயில் இருக்குது, பொறி மயில் இருக்குதுங்க, நூலா மயில் இருக்குதுங்க. அடுத்த நிறம் பாத்தீங்கன்னா வெள்ளை. வெள்ளை என்று சொல்ல போனா என்னன்னு பாத்தீங்கன்னா கொக்கு வெள்ளை இருக்குதுங்க, அழுக்கு வெள்ளை இருக்குதுங்க. காகம், காகத்துல பாத்தீங்கன்னா நெஞ்சு கருப்பு காகம் இருக்குதுங்க, செங்கருப்பு இருக்குதுங்க, காகம் நூலான் இருக்குதுங்க. பிறகு நூலான் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறமும் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா கீரின்னு ஒரு நிறம் இருக்குதுங்க. அந்த கீரிக்குள்ள பாத்தீங்கன்னா செங்கீரி இருக்குதுங்க, கருங்கீரி இருக்குது, நூலாங்கீரி இருக்குது, வெளுப்பு கீரி இருக்குதுங்க, ஆந்த கீரி இருக்குதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பொன்ற நிறம். இந்த பொன்ற நிறத்துக்குள்ள உள்ள என்னன்னு பாத்தீங்கன்னா கடுக்க பொன்றம் இருக்குதுங்க, கம்பரிசி பொன்றம் இருக்குது, கரிசல் பொன்றம் இருக்குதுங்க. அடுத்த நிறம் பாத்தீங்கன்னா பூதி. பூதி என்று சொல்லக்கூடிய நேரத்துல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா காக பூதி இருக்குதுங்க, மயில் பூதி இருக்குதுங்க, சாம்பல் பூதி இருக்குதுங்க. இது போக சித்திரப்புள்ளின்னு ஒரு நிறம் இருக்குங்க. அது சில மாவட்டங்கள்ல அதை வந்து சுள்ளின்னு சொல்லுவாங்க. ஸோ இத்தனை நிறங்கள் வந்து இதுல இருக்குதுங்க. இதுல பாத்தீங்கன்னா தற்போதைய சூழலில் தற்போதைய வணிக ரீதியான நிறம் எதுன்னு பாத்தீங்கன்னா பொன்றமும் நூலான் நூலான் கீரி இந்த மாதிரி லைட் கலரை விரும்புறாங்க. இது வந்து மக்களுடைய விருப்பம். என்னுடைய தனிப்பட்ட விருப்பமான நிறம் எது பாத்தீங்கன்னா மயிலும் வெள்ளையும் காகமும். இதுதான் பிரைமரி கலர் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறமுங்க.
இப்போ இந்த தொடர்ந்து இந்த கோழி வளர்ப்புல பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து உச்சி பூன்னு சொல்லுவாங்க, குருவி பூன்னு சொல்லுவாங்க. அந்த பூ அந்த மாதிரி ஒரு பூ அமைப்புடைய சேவலை விட்டுட்டு எல்லாருமே வந்து மத்தி பூவை வந்து ஈர்க்கப்படுறாங்க. அதை தான் அதிகமாக வளர்க்காங்க. அதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது நல்ல கேள்விங்க. இப்போ அறிவில் சிறந்த சான்றோர்கள், மூத்த வளர்ப்பாளர்கள் அவங்ககிட்ட நீங்க பேசுனீங்க வச்சுக்கோங்களேன், உச்சிப்பூ தான் சிறந்தன்னு சொல்லுவாங்க. அது எதன் அடிப்படையில சொல்லியிருக்க கூடும் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு உச்சிப்பூ வாட்டம் இருக்கக்கூடிய சேவல் நல்லா சண்டை போட்டிருக்கலாம், அந்த இனவழியில் நல்லா வீரியம் இருந்திருக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில உச்சிப்பூ வாட்டம் வந்தாவே நல்லா சண்டை போடுப்பா, கத்திப்பூ சேவல் நல்லா சுருக்குன்னு இருக்கும்பா அப்படிங்கிற ஒரு வட்டார சொற்கள் வட்டார சொற்கள் எனக்கு காதுக்கு அடிக்கடி வரும். இது வந்து சண்டை சேவல் அடிப்படையில் நான் சொல்றேன். இதுல ஒரு சின்ன சிக்கல் இருந்திருக்கலாம். சில உச்சிப்பூ சேவல் பாத்தீங்கன்னா ஒரு சைடா சாயும். ஸோ சண்டை செய்யும் போது பாத்தீங்கன்னா அதோடைய பார்வை தடை செய்யறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருந்தது. அப்போ அதை பூவை வாட்ட வேண்டிய சுச்சுவேஷன், வாட்டுறது அப்படின்னா ஆங்கிலத்துல கிராப்பிங் சொல்லுவோம்ல, பூவை செதுக்கூட வேண்டிய சுச்சுவேஷன் வருதுங்க. அப்போ உச்சிப்பூவோட மத்திப்பூக்கு அந்த சிக்கல் கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். அதற்காக மத்திப்பூல கண்ணை மறைக்கலையா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சீங்கன்னா, மத்திப்பூலையும் ஒரு சில பூ வந்து ரெண்டு சைடுமே இறங்கி ரெண்டு கண்ணை ஐயா கட்டாயமா அதுக்கு உண்டான சான்ஸ் இருக்குது.
கீழே இறங்கி இருக்கிறத நான் பார்த்துருக்கோம்.
அதையும் நம்ம செதுக்க வேண்டியது வரும். மேபி இந்த ஒரு மாற்றத்துல உச்சி பூவோட மத்தி பூ சிறந்ததுங்கிற ஒரு கருத்து வந்து உருவாகிருக்க ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க.
அந்த ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு வால் சேவலோட எடை, அதனோட தோற்றம் வந்து எந்த அளவுக்கு இருந்தது?
ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா number of healthy gene pools அதிகமா இருந்துச்சுங்க. நிறைய பேர் அதை நல்லா பராமரிச்சு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம பிரீட் பண்றோம், ரிசல்ட் எடுக்கிறோம்னா நல்ல ஆரோக்கியமான நல்ல கட்டுடலான சேவல்கள் அதிகமாக உற்பத்தி ஆச்சுங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை கிலோ எட்டரை கிலோ ரேஞ்சில் நிறைய சேவல் நாங்கள் பார்த்துருக்கோங்க. ஆனால் அது எல்லாமே கண்டிப்பாங்க.
ஏ ஏழரை கிலோங்களா? ஓ,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கிடையாதுங்க. ஒரு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு டைம்ல. இப்போல்லாம் அது வந்து ஒரு அதிசயம் கதை மாதிரி ஆகி போச்சுங்க, அது பார்க்க முடியாதுங்க. தற்போது சூழல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாலரை கிலோ டு ஆறு கிலோ வரைக்கும் பார்க்கலாமுங்க.
எங்க ஆறு கிலோ வர்றது நாலரை கிலோ அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆறு கிலோ
நீங்கள் சொல்றது கேட்டதாங்க. நாலரை கிலோ டு அஞ்சரை கிலோ அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு நீங்கள் ஈஸியாக பார்த்துலாம்.
ம்
ஆறு கிலோங்கிறது ரொம்ப ஸ்பெசிஃபிக் லைனேஜஸ், ரொம்ப ரேராக நீங்கள் தேடி செல்லு. நீங்கள் கையில் ஒரு டிஜிட்டல் வெயிட்டிங் மிஷின் வச்சுட்டு போய் நீங்கள் தேடினீங்கன்னா பிடிக்கலாம். ஏதோ ஒரு ஆமாம் ஒரு அசம்ஷன்ல நம்ம சொல்கிறோம், ஒரு பத்து சேவலை பிடிக்கலாங்க.
ஏதோ நல்ல காலத்தமான சேவல்.
ஆனால் நாலரை கிலோங்கிறது ஒரு சராசரியான வெயிட், அது நீங்கள் பார்க்கலாம்.
ம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரம்மி ஆப்ஸ்லாம் வந்து டெய்லி பாப்பப் ஆகிட்டு இருக்கு. அது எல்லாமே சூதாட்டம் தான். அப்படி இருக்கையில ஒரு ஆப்ல சீட்டாட்டம் சூதாட்டம் அதை வந்து அவ்வளோ தூரம் ப்ரொமோட் பண்ணல. பாரம்பரியமான தமிழனோட வாழ்வியல் சார்ந்த ஒரு சேவல் கலை இது வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தடை இருக்கு. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன ஆன்லைன் சூதாட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில சூசைட் நடந்ததுக்கு அப்புறம் தான் இது ஒரு பேசு பொருளா மாத்தி நீதிமன்றங்கள் வந்து அதுக்கு உத்தரவு போட்டிருக்குது. ஐபிஎல்லே பாத்தீங்கன்னா ஒரு சூதாட்ட நிறுவனமான ட்ரீம் லெவன் தான் அதை ஸ்பான்சர் பண்ணுது. பட் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய வணிகம் சார்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கறனால அதை வந்து யாரும் பெருசா பொருட்படுத்திக்கிறதுல, அதுல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வெளியே பேசுறதுல. பட் இது நம்மளுடைய ஒரு பண்பாட்டு தளம், இது ஒரு கலாச்சார தளம், இது எல்லாம் சேர்ந்து நம்ம ஒரு எக்கோ சிஸ்டமா தான் நம்ம வச்சிருக்கிறோம். ஒரு பொங்கல் அப்படின்னா கொங்கு மாவட்டத்துல சேவல் சண்டை இல்லாமையோ ஒரு ரேக்லா ரேஸ் இல்லாமையோ நடக்காது. ஒரு பொங்கல் அப்படின்னா அலங்காநல்லூர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவனியாபுரத்துல ஜல்லிக்கட்டு இல்லாம நடக்காது. அப்போ நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்மளுடைய அடையாளத்தையும் இதை அழிக்கிறதுக்கு உண்டான முயற்சியா தான் நம்ம பாக்குறோம். இது எல்லாரும் தெரிஞ்சது ஒரு ஆபியஸான விஷயம் தான். அப்ப இதை அழிச்சுட்டா அந்த இனம் துண்டிக்கப்படுது, அந்த இனமும் நாளைக்கு அழிஞ்சு போகுது, இல்ல இந்த இனத்தை தூக்கி இன்னொருத்தன் கையில கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சி தான் இதை பாக்குறேன். ஸோ இது வந்து மிருக நல ஆர்வலர்கள் என்று சொல்லிக் கொள்கிற பீட்டா, பிஎஃப்ஏ, கூப்பா, எஃப்ஐஏபிஓ இவர்கள் போன்றவர்கள் நாங்கள் தான் வந்து மிருகங்களை வந்து நம்ம அக்கறையா பாத்துக்கிறோங்கிற ஒரு போர்வையின் அடிப்படையில இந்த வேலையை செய்யறாங்க. பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படிங்கிறாரு வள்ளுவர். அனைத்து உயிரினங்களையும் ஒருங்கிணைத்து நம்ம ஒரு எக்கோ சிஸ்டமா எடுத்துட்டு போறது தமிழர்கள் வந்து முன்னோடி. நமக்கு ஒருத்தன் வந்து இது நீங்க இப்படித்தான் வளர்த்தணும் அப்படித்தான் வளர்த்தணும் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்குது. இந்த மண் சார்ந்த மக்களுக்கு தெரியும் இந்த மண்ணில் உள்ள விலங்குகளையும் பறவைகளையும் எப்படி பாத்துக்கிறது. இதோட தொடர்பு இல்லாத ஒருத்தன் நமக்கு வந்து கட்டளை போடுறான். பிரிவென்ஷன் ஆஃப் குருவாலிட்டி ஆக்ட்னு ஒன்று கொண்டு வராங்க அப்படின்னா நம்ம உழ ஓட்டும் போது மாட்டுக்கு பின்னாடி காரமுழு குச்சி வச்சு குத்தக்கூடாது, வண்டி மாடு ஏற்றி அதை துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல கொண்டாடுறாங்க. பட் கருவியை எடுத்துக்கிட்டு நம்மளுடைய கலாச்சாரத்திலையும் பண்பாட்டிலையும் தலையிட்டு அதை வந்து அந்த ஒரு எக்கோ சிஸ்டத்தையே சீர்குலைப்பதான் வந்து இந்த மிருகநல ஆர்வலர்களோட குறிக்கோளை நான் பாக்குறேன்.
உண்மையாலும் நம்ம பாரம்பரியமான சேவல் இனத்தை வந்து காக்கணும்னா அது என்ன பண்ணும்?
ஓகே, பண்ணா அடிப்படையில் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் அது சார்ந்த நம்மளுடைய இனங்களையும் ஒரு ஒருங்கிணைத்த எக்கோ சிஸ்டமா நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வேலை செய்யணுங்க. அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு அதை நம்ம கடத்தி செல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயம். இப்ப பாத்தீங்கன்னா சேவல் சண்டைக்கு ஜாக்கி கூட முன்னெல்லாம் வயசானவங்க வருவாங்க, நல்ல பெரிய மீசையில வச்சுக்கிட்டு வயசானவங்க வருவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இளைஞர்கள் தான் வராங்க. பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பசங்க தான் சேவல் கட்டு ஜாக்கியாவே வர்றாங்க, ஆர்வம் காட்டுறாங்க.
ம்
நம்ம வீட்டு இளைஞர்களே சின்ன குழந்தைகளே கூட கோழி தனித்தனியா வளர்த்துட்டு இருக்காங்க.
நம்ம வீட்டில் வளர்த்துறாங்களா?
கண்டிப்பா வளர்த்தாமையா?
பேசலாங்க.
தாராளமா பேசுங்க.
தம்பி, கோழி வளர்த்துறீங்களா?
ஆ நான் கோழி வளர்த்துறேங்க. எனக்கு வந்து கட்டமூக்கு வால் சேவல்னால் ரொம்ப பிடிக்குங்க. அதில் மெயினாக எனக்கு வந்து விசிறி வால் சேவல்னால் ரொம்ப பிடிக்குங்க.
உங்களுக்கு அதுல ரொம்ப பிடிச்சமான நிறம்னா இது
எனக்கு பிடிச்சமான நிறம்னா பொன்றம்.
ஒன்றும். உங்களுக்கு?
எனக்கு பிடிச்சது கிளிமூக்கு வால் சேவல். அதில் ஃபேவரட் கலர் வெள்ளைங்க.
ம் வெள்ளை பிடிக்கும். இப்போ வந்து மீன் வந்து போய் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் பார்மலின் வந்து கலக்கப்படுது. இதே ஒரு ஆடு வாங்கலாம்னா இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க நீங்கள், நாய் இறைச்சி வந்து அதில் போட்டிருக்காங்க. கோ கோழின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிராய்லர் கோழி, வனராஜா, இந்த மாதிரி மூக்கு தெரிச்ச கோழி, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலப்பணம் வந்து உள்ளே வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கையில இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இப்ப கோழின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட பெஸ்ட் சஜஷன் வந்து ஃப்ரீ ரேஞ்சிங் பேர்ட்ஸ். ஃப்ரீ ரேஞ்சிங்னா காடு கரையில திரியக்கூடிய கோழி.
அது சித்துக்கோழியா இருக்கட்டும், பெருவட்டா இருக்கட்டும், நடுவட்டா இருக்கட்டும், இல்ல ஒரு கடக்நாத்தனோட கலப்பினம் பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு கலப்பினமா கூட இருக்கட்டும், காடு கரையில திரியிற கோழியை நீங்க தாராளமா வாங்கி சாப்பிடலாம். அது வந்து நாட்டுக்கோழியா நீங்க கருதிக்கலாம், சாப்பிடலாம். பண்ணை செட்டப்ல பத்தாயிரம் கோழி இருபதாயிரம் கோழி வளர்த்துற இடத்துல நீங்க டேரக்டா போய் வாங்குறதை நீங்க தவிர்க்கலாம். அது மூக்கு வெட்டினதோ வெட்டாதோ பண்ணை கோழி செட்டப் கான்செப்ட் நீங்க தவிர்த்துட்டு ஃப்ரீ ரேஞ்சிங் பேர்ட்ஸ் நீங்க வாங்கி சாப்பிடலாம். அது ஆரோக்கியமானது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவோட கண்டினியூட்டி பார்த்தீங்கன்னா சேவல் வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு பற்றி இன்னொரு வீடியோ இருக்கு. அது கண்டிப்பாக வந்து இந்த இந்த வீக் எண்டுக்குள்ளே வந்து நான் அதை வந்து அப்லோட் பண்ணிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு, அப்படி இது யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிட்டு பச்சைக்குன்னு கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, அதை அமுத்திடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.